M H C exam படிக்கிறீங்க, என்னென்ன சர்டிஃபிகேட் கொண்டு போகணும்னு சொல்லி நிறையா பேத்துக்கு நிறைய டவுட் இருக்குங்க. அடுத்தது இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் ரெடி இல்லைன்னா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்தால் நேற்று செல்ஃப் இன்ட்ரோ எப்படி அவங்ககிட்ட அப்ரோச் பண்ணுறதுன்னு பார்த்தோம், ஓகேங்களா? செல்ஃப் இன்ட்ரோ சொல்லும்போது தெளிவாக சொல்லணும், அதுதான் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? உங்களோட சுய விவரத்தை நீங்கள் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுலேருந்து உங்களை மானிட்டர் பண்ணுவாங்க. உங்களோட நேம் சொல்லணுங்க. நேம் சொன்னோன்னே உங்களுக்கு என்ன முடிச்சிருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பேரண்ட்ஸு என்ன ஒர்க் பண்ணுறாங்க, பேரண்ட்ஸ் நேமு அதெல்லாம் டினோட் பண்ணுறதா இருக்குது, ஓகேங்களா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஏதோ ஒன்று, முன் அனுபவம் ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். உங்களுக்கு அது கொஞ்சம் வேல்யூபிள் பாயிண்ட்டாக இருக்குது, ஓகேங்களா? அதையெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சு நெக்ஸ்ட்டு உங்ககிட்ட அவங்க சப்போஸ் நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா டிகிரி ஸ்டாண்டர்டாக சில கொஷின் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அந்த கொஷின் நீங்கள் வேல்யூபிள் பாயிண்ட்டாக சொல்லுங்கள், ஓகேங்களா? ஒவ்வொருக்கு ஒவ்வொன்றுக்கு சில பேசிக் கொஷின் கேட்க சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? இப்போ வந்து கெமிஸ்ட்ரினா சர்க்கரையோட வாய்ப்பாடு என்ன, நீரோட மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன, அதே போல் குளோரினின் வாய்ப்பாடு என்ன, இது போல் சில கொஷின் எல்லாம், எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் யார், புரோட்டானை கண்டுபிடித்தவர் யார், இது போல் நிறையா கொஸ்டின் கெமிஸ்ட்ரி சைட்லேருந்து கேட்கலாம், ஓகேங்களா? அதுக்கடுத்தது நெக்ஸ்ட் என்ன, மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் மேக்ஸில் இன்ஃபினிட்டிவ் வேல்யூ இருக்கா, இது போல் பேசிக்கான கொஷின் எல்லாம் கேட்கலாம், ஓகேங்களா? இப்போ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் யாராச்சும் மேக்ஸ் ஆத்தர்ஸ் பிறந்து ஏன்னா அவங்கள பற்றி ரிலேட்டடாக கொஷின் கேட்கலாம். இது மாதிரிலாம் கேட்க சான்ஸ். இது நீங்கள் ஒவ்வொரு என்னென்ன டிகிரி முடிச்சுக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு பிடிஎஃப்ல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? இந்த ப்ராசஸ் எல்லாம் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் ஹைகோர்ட் எக்ஸாம் ரிலேட்டடாக கேட்பாங்க, அதெல்லாம் உங்களுக்கு நான் அப்கமிங்கில் கொடுப்பேன், ஓகேங்களா? என்னென்ன சர்டிஃபிகேட் நீங்கள் ரெடியாக வச்சுருக்கேன்னா உங்களோட நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட் அதில் அப்லோடு பண்ணீங்களோ அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் முக்கியமாக வச்சுருக்கணும், ஓகேங்களா? ஃபஸ்ட் நீங்கள் ஆதார் கார்டு அப்லோட் பண்ணியிருப்பீங்க, அது கம்பல்சரி இருக்குன்னு. பர்த் சர்டிஃபிகேட் க கேட்க சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? சப்போஸ் பிஎஸ்டிஎம் அப்ரோச் பண்ணியிருந்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் வச்சுருக்கணுங்க. டென்த்து முடிச்சுன்னா tenth degree certificate up approach பண்ணிங்கன்னா அது வச்சுருக்கணுங்க. அதே போல் நீங்கள் வந்து சிலர் வந்து டுவெல்த்து சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க, அண்ட் டுவெல்த்து சர்டிஃபிகேட்டு அப்ரோச் ப அப்ளை வச்சுருக்கணுங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் ஒரு சிலர் வந்து விடோ சர்டிஃபிகேட்டை இது பண்ணியிருப்பீங்க, விடோ சர்டிஃபிகேட் இருக்கணுங்க. ஜாதி சான்றிதழ் கம்பல்சரி கேட்பாங்க, ஜாதி சான்றிதழ் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் ப்ராப்பராக க கையில் வச்சுக்கோங்க. ப்ளஸ் எக்ஸ்ட்ரா என்ன சர்டிஃபிகேட் கேட்க சான்ஸ் இருக்குன்னா, சப்போஸ் நீங்கள் ஏஜ் ஏஜ் இடஒதுக்கீடு கேட்கணும், அதுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் சர்டிஃபிகேட் வேணுங்க. மேக்ஸிமம் இந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் தான் மிக முக்கியமானது. சப்போஸ் சர்டிஃபிகேட் இல்லைன்னு சொல்லி நிறையா பேரை அவாய்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா சர்டிஃபிகேட் நம்ம ப்ராப்பராக கையில் வச்சுருக்கேன். இந்த சர்டிஃபிகேட் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்களோ அந்த எல்லா சர்டிஃபிகேட்டும் கையில் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? ஏன்னா சர்டிஃபிகேட் நம்மளுக்கு மிக முக்கியம். சர்டிஃபிகேட் மிக முக்கியமான இடத்த ப்ளே பண்ணு, ஓகேங்களா? அதனால் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் தயவு செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஓஏ படிக்கிறீங்க, நிறையா டவுட் கேட்குறீங்க, எப்படி எங்களுக்கு ப்ராக்டிக்கல் டெஸ்ட் என்ன தான் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் வைப்பாங்க அப்படின்ட்டுலாம் கேட்குறீங்க. ப்ராக்டிக்கல் டெஸ்ட் மேக்ஸிமம் பெரும்பாலும் உங்களுக்கு வந்து அங்கே செய்முறை மாதிரி இது சப்போஸ் பாய்ஸ்க்கு வந்து தோரணம் கட்டுறது, வெற்றிலை மாலை கட்டுறது, இது போல் நிறைய டெக்னிக்கல் கொஸ்டினாக உங்களை கேட்பாங்க. சில டைம் வாட்டர் அங்கே இருக்க பக்கத்தால் அது எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணி கொண்டு வந்து அவங்கக்கிட்ட அப்ரோச் பண்ணீங்க, அதுலேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களை பார்ப்பாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஒர்க்கை வந்து பண்ணுறீங்க முகம் சலிக்காமல் அப்படிங்கிறதெல்லாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் செக் பண்ணுவாங்க. அதையெல்லாம் பார்த்துங்க. எல்லாமே நம்ம நான் எல்லா ப்ராசஸுமே நம்ம சேனலில் கைடன்ஸ் கொடுப்பேன். தயவு செஞ்சு மறக்காமல் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம சேனலில் என்ன அப்டேட் வரப்போனால் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தை பற்றி மிக முக்கியமான குறிப்புகள் எல்லாம் வருங்க. தயவு செஞ்சு நாளைக்கான வீடியோஸை பாருங்கள். நாளையிலேருந்து எல்லா வீடியோவும் ப்ராப்பராக உங்களுக்கு வருங்க. ஒவ்வொரு இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு எப்படி ரெடி ஆகிறது எல்லாமே வரும். உங்களுக்கு சப்போஸ் என்ன டவுட் இருந்துச்சுனாலும் இந்த வீடியோ கீழே கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அதை எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுவோம். தயவு செஞ்சு வீடியோ மிஸ் பண்ணாமல் அப்கமிங் டேஸில் பாருங்கள். ஏன்னா நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு எக்ஸாம் கிளியர் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் கஷ்டப்பட்டு சில வே ஒர்க்கெல்லாம் போகிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்டர்வியூ ப்ராசஸ் லேட்டாக லேட்டாக நீங்கள் வந்து நீங்கள் அதுக்கு வந்து படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணி நிறைய கற்றுக்குங்க. டெய்லி டே பை டே நீங்கள் சில புது புது திங்ஸ் கற்றுக்கும் போது அது வந்து உங்களுக்கு இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு ரெடி ஆகிறதுக்கு பிளான் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு எப்படி ரெடி ஆகுதுன்னு சொல்லி அப்கமிங் டேஸில் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக வருங்க. ஓகேங்களா? Thank you guys, thank you for love and.